யாழ்ப்பாணத்தில் நோயாளிகளை பராமரிப்பவர்களுக்கான இலவச தங்குமிட வசதி. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும் நோயாளிகளை பராமரிக்கும் குடும்ப அங்கத்தவர்களுக்கு தங்குமிட வசதி சிவசி இல்லத்தில் கட்டணமின்றி வழங்குவதற்கு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இத்தங்குமிடம் இலக்கம் 76 வைத்தியசாலை வீதி யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ளது. அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து 600 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. முக்கிய குறிப்பு: மேற்குறிப்பிட்ட தங்குமிட வசதியானது யாழ் மாவட்டத்தின் தீவு பகுதியிலும் வெளி மாவட்டத்தில் வாழ்கின்றவர்களுக்குமே பொருத்தமானது. யாழ் போதனா வைத்தியசாலை நலன்புரி சங்கத்தினரும் சைவ தமிழ் நிறுவனமும் இணைந்து செயற்படுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இச்சேவையை பெற்றுக் கொள்வதற்கு 076 100 0046 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைக்கவும்.